ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கர்நாடகாவில் ஹிரியூர் பக்கம் இருக்காங்க. நல்ல காற்றுங்கங்க, மழைலாம் வர கிடையாது, நல்ல காற்றுங்க, புழுதி காற்று. மழை ஹெவியாக வரப்போகுதுங்க கர்நாடகாவில். அப்பா தான் இப்போ வண்டி ஓட்டிகிட்டு இருக்காரு. பாய் சொல்லுங்க. வீடியோ வந்து பீஜாப்பூரில் தான் போயிட்டு ஸ்டார்ட் பண்ணலான்ட்டு இருந்தாங்க. ஆனால் அங்கே அடிக்கிற காற்றை பாருங்க, சரியான காற்றுங்க. மரம்லாம் வேரோட பிடுங்கிட்டு வந்துட மாட்டிருக்கு, அந்த அளவுக்கு சரியான காற்று. மொத்தத்தில் மழை உண்டு, மழை பெய்யுதுங்கப்பா. இரியூரில் பேஞ்சிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆமாம் ஆமாம், அதுதான் கூலிங்காக வருது காற்று.
காற்று அப்படியே மண் வாசனோட காற்று கூலிங்காக வருதுங்க.
தென்னை மரத்தில் ஆடுறா தெரியும் பாரு, அப்படியே தென்னை மரம்னா ஆடுறா தெரியும்,
இது
தெரியுதா?
பேய் காற்றுங்க. ஆனால் எல்லாம் அடிக்கிற காற்றுக்குங்க மழை கன்ஃபார்மாக வரும்னு கெஸ் பண்ணிட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து இருபது வண்டி பக்கங்க எல்லாம். அந்த பக்கம் ஒரு மில்லு இருக்குது, எல்லாம் டக்கு டக்கு டக்குன்னு பாயை போட்டுருக்காங்க. ஒரு அண்ணன் பாய் இழுத்தாருங்க, அடித்த காற்றுக்கு மறுபடியும் கேபின்லேயே போய் விழுந்துருச்சு. இது இந்த பக்கம் பாருங்க, புழுதி காற்றா அடிக்குதுங்க. நேற்று தமிழ்நாட்டில் நல்ல மழைங்க, தொப்பூரில் தான். இன்னைக்கு கர்நாடகாவில் அடி தூள் கிளப்ப போகுதுங்க எனக்கு தெரிஞ்சு. பார்ப்போங்க எப்படி நைட்டுக்குள்ளே மழை கன்ஃபார்மாக பேஞ்சிரும். இங்கே ஹிரியூரில் பாருங்க, ஆக்சிடென்ட் போலங்க. தமிழ்நாட்டு வண்டி ஒன்று நிற்கிது.
சைடில் ராங் சைடு வந்து விட்டான்.
என்ன லோடுங்கப்பா? ஆரஞ்சு லோடா?
பின்னாடி வந்து யாரோ குத்திட்டாங்க.
ஜீப்புக்கார கூட சைடில் கூட போயிட்டான்.
ஜீப்பாங்க பிக்கப்பா?
ஆ ஆ
போயிட்டு இருந்த வண்டியில பிக்கப் வந்து அடிச்சிருச்சாட்டு இருக்குதுங்க.
ரைட் சைடு போயிட்டு இருக்கான் லாரிக்காரன். இந்த சென்டரில் வந்து மறுபடியும் பேட்டரி பாக்ஸில் வந்து உள்ள நுழையிறான்.
பேட்டரி பஸ்லேயே அடிச்சிருச்சாங்க.
பேட்டரி பாக்ஸில் உள்ள நுழைஞ்சிட்டான்.
எல்லாம் ஆரஞ்செல்லாம் கீழே கொட்டி கிடக்குதுங்க. அதுவும் மழை வேற லைட்டாக தூவிட்டு இருக்குது. ரொம்ப கொடுமைங்க இந்த மாதிரி டைமில் இதெல்லாம். இந்த இடம் வந்து கொஞ்சம் ஆக்சிடெண்ட் அதிகமாக ஆகிற இடங்க இரியூரில். ஏன்னா லாரி வந்து அதிகமாக மளிகை பொருள் வாங்கிட்டு ரைட்டில் கட் பண்ணுற இடங்க. நம்ம நிறுத்தி பார்க்கறக்குமே வந்து வாய்ப்பு சுத்தமாகவே கிடையாதுங்க. அங்கே வண்டியை நிறுத்தவும் முடியாது, அதெல்லாம் போலீஸ்ன்னு இருக்காங்க. இது இல்லைன்னா கூட ஏதாவது நிறுத்தி விசாரிக்கலாங்க, சைடில் இடம் இருந்தால் கூட. மழையும் பாருங்க அப்படியே தூறல் போட ஆரம்பிச்சிருச்சு.
இதெல்லாம் அநியாயம் தாங்க, இதெல்லாம் அநியாயம்.
போயிட்டுருக்க வண்டியில் வந்து இப்படி குத்துனா என்னங்க பண்ணுறது, பாவங்க தமிழ்நாட்டுக்காரங்க. பழம் ஆரஞ்சு பழம்லாம் கீழே கொட்டி பின்னாடி டோரே ஒடுங்கி இருக்குதுங்க. டோர் ஒடுங்கி அதில் அடித்து ஒன்று வந்து இதில் அடிச்சிருக்கிறாங்க பேட்டரி பாக்ஸில். பிக்கப்பில் ரைட் சைடில் டிரைவருக்கு ஏதாவது ஆயிடுச்சாங்களா?
டிரைவர் ஒன்றும் இல்லை, முன்னாடி தான் வண்டிக்கு தான் அடி.
அதான் வண்டிக்கு தான் அடியா? வண்டிக்கு தான் அடிங்களாமா. நம்ம தமிழ்நாட்டு அண்ணாங்க வந்து மேட்டூர்லேருந்து அந்த ஸ்டீல் வரும் இல்லைங்க, ஜேஎஸ்டபிள்யூ, அது ஏற்றிட்டு வந்துருப்பாங்களாட்டிருக்கு. பிக்கப்பில் வந்து ஃபுல்லாக ஆரஞ்சு ஏற்றிட்டு வந்திருக்காங்கங்க. ஒரு வேளை டைமிங்காக இருக்கலாம், எப்படியோ ஒன்று போய் அடிச்சுங்க. பின்னாடி அடித்து போய் பேட்ரி இருக்குல்லங்க, அந்த இடத்துல குத்திருக்காங்க. மேபி யார் மேலே தப்பு என்னன்னு தெரிலங்க அந்த டைமில். ஆனால் அங்கே ஹிரியூரில் வந்துட்டு மல்லிகை பொருள் வாங்கிட்டு ரைட் சைடில் லாரி அதிகமாக கட் பண்ணி வர இடங்க. அந்த இடத்துல கொஞ்சம் ஸ்லோ பண்ணி தாங்க வர வண்டியெல்லாம் வந்துட்டு இருப்பாங்க, வந்து ஆகணும். ஏன்னா அந்த இடத்துல வந்து தொப்பூர் மாதிரிங்க. தொப்பூருக்கு அடுத்தது நம்ம தொப்பூர்லேயே வந்து பார்த்துருப்போம். அந்த இடத்துல வந்து லாரி அதிகமாக நிற்கும் அந்த மளிகை பொருள் வாங்குறதுக்கு. அதே மாதிரி தாங்க இங்கேயும் ஹிரியூர்லேயும் இந்த ஸ்பாட்டுங்க. நம்ம சைட்லேயே ஒரு வைப்பர் இருந்துச்சுன்னா நல்லா இருக்குங்க வீடியோ எடுக்கிறதுக்கு. இந்த டைம் போயிட்டு ஒரு வைப்பர் ஒன்று வச்சு விட்ற வேண்டியதாங்க. நம்ம சைடு தாங்க மழை உள்ளே வருது.
இந்த மாதிரி மழை பெய்கிற டைம்லங்க லாரிக்குள்ளே உட்காந்துட்டு போகிறது சரி, வண்டி ஓட்டுறது சரி, இது ஒரு தனி இது ஒரு தனி ஜாலியாக இருக்குங்க. நான் வந்து இன்ஸ்டாகிராமில் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தேங்க. அதில் வந்துட்டு ஒரு இந்த டெலிவரி ஒரு வண்டி போச்சு பார்த்தீங்களா, லென்த்தாக. அந்த வண்டி வந்து சேலத்தில் அந்த ரவுண்டானில் கட் பண்ணும்போது ஒரு ஃபோர் not seven வந்து ரைட் சைடில் வந்து உள்ளே பூந்து நின்றுவாருங்க. அந்த டெலிவரி வந்தாலும் கட் பண்ண முடியாது. அது கண்டிப்பாக எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதில் வந்துட்டு கமெண்ட்டில் போய் பார்த்தா டெலிவரி வண்டி வந்து ரொம்ப ஃபாஸ்ட்டு, ஓவர் ஸ்பீடு இருக்கும் ஹைவேல அப்படின்லாம் நிறையா கமெண்ட் பண்ணியிருந்தாங்க. அது வந்து ஏன் ஓவர் ஸ்பீடு அப்படின்னாங்க, அது டெலிவரிங்கிறது வந்து இப்போ நம்ம அமேசான் ஃப்ளிப்கார்ட்டில் எடுத்தோம்னு வைங்களேன், அதில் ஆர்டர் பண்ணுறது வந்து அந்த இப்போ நம்ம பார்த்துருப்பாங்க அந்த எக்ஸ்பிரஸ் பீஸு, அப்புறம் இந்த டெலிவரி, அதே மாதிரி இந்த ஒரு சில இந்த இதெல்லாம் இருக்குங்க, அந்த டெலிவரி பண்ணுறது அந்த லாஜிஸ்டிக்ஸு, அது வந்து ஸ்பீடாக போய் ஆகணுங்க. இப்போ அமேசானில் வந்துட்டு வந்து பார்த்தோம்னா அந்த லாரியையும் லாரி டிரைவரையும் நம்பி தாங்க அந்த அமேசான் ஃப்ளிப்கார்ட்லாம் கரெக்டான டைமு, கரெக்டான அந்த டேட்டு, அந்த டைமுக்குள்ளே வந்து உங்களுக்கு அந்த பொருள் வந்துரும்னு சொல்லி சொல்லுவாங்களேங்க. அது வந்து அதை நம்பி தான் சொல்கிறாங்க. அதனால அங்கே அவங்க வந்து டைம் எடுத்தாகணுங்க. ஒரு ரூட் பஸ் மாதிரி தாங்க. அவங்க வந்து அங்கே கிளம்புனாங்கன்னா நம்மளை மாதிரிலாம் வந்துங்க நிறுத்தி பொறுமையாக நிறுத்திக்கிட்டு ஒரு டீ குடிக்கிறதோ இல்லை பொறுமையாக எப்படி சமைச்சு சாப்பிட்டு போகிறதோ அந்த மாதிரிலாம் கிடையாதுங்க. எடுத்தாங்கன்னா அப்படியே அவங்க அப்படியே பாயிண்ட் டு பாயிண்ட் வந்துகிட்டே இருப்பாங்கங்க. அதே மாதிரி எந்த வேலையாக இருந்தாலும் டக்கு டக்கு டக்குனுங்க, சாப்பிட்டாலும் சரி டீ குடிச்சாலும் சரி லேட்லாம் பண்ண மாட்டாங்க. டக்கு டக்கு டக்குன்னு அந்த ஸ்பாட்டுக்கு வந்துகிட்டே இருப்பாங்க. அப்படி வரதுனால தான் ஏன் நம்ம யூஸ் பண்ணுற ஃபோன் முத கொண்டு ஆன்லைன் ஆர்டர் பண்ணுவாங்க. அது எல்லாமே நம்ம டைமுக்கு வந்து கரெக்டாக கைகளை கிடைக்கிற காரணமே வந்து பார்த்தோம்னா அந்த மாதிரி அண்ணங்கனால தாங்க, வண்டி ஓட்டுற அண்ணங்கனால தான். இப்படி சவுண்டை பார்த்தீங்களா? சி கேட்டிங்களா? மழைங்க இன்னும் நிற்கல, பட்டை கிளப்பிட்டு இருக்குது. சட்டரை தூக்க முடியலங்க, தூக்கணும்னு வைங்க ஃபுல்லாக அவ்வளோதான், ஒரு பக்கமே நனைஞ்சிட மாட்டிருக்கு. இன்னொரு சாம்பிள் பார்க்கலாம். நல்லா உடம்பு அப்படியே முந்தான தினாரெலாம் சிவகாசியில் ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்திருந்தாருல்ல, அவர்கிட்ட என்ன ப்ரோ இவ்வளோ வெயில் அடிக்குது, அவர் என் கூட தான் இருந்தார். வீட்டுக்கு போங்க வீட்டுக்கு போங்க, வெயிலில் நான் தான் இது பண்ணுறேன்னா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் அவரு இருந்தார். இப்போ அப்படியே ஆப்போசிட்டாக இருக்குங்க. வண்டிக்குள்ள கம்பி தொட்டெல்லாம் ஐஸ் மாதிரி இருக்கு. இங்கே கருமலா பக்கம் பாருங்க, பஸ்ஸு போயிட்டு முன்னாடி போயிட்டு இருந்த அந்த கிரேனில் மோதிரி சட்டுருக்கு. நல்ல வேலைங்க டிரைவர் வந்து பிரேக் அடித்து கண்ட்ரோல் பண்ணிட்டாப்லேட்டு இருக்கு. அதனால் அடித்து அந்த கிளாஸ் விழுந்தோட சரி, யாருக்கும் எந்த அடி பட்டிருக்காது. நைட் வரும்போது அதே மாதிரி தாங்க பீஜாப்பூரில் வந்து இந்த இதே மாதிரி ஹை இது ஹைவே இருக்குல்லங்க, அது வந்து மெயின் ஹைவே. அதில் வந்துட்டு நல்லா டர்னிங்க. அதில் வந்துட்டு இந்த கார் ஏற்றிட்டு போகலங்க, லென்த்து ட்ரக்கு. அது வந்து நேராக அந்த ஆப்போசிட்டில் விட்டாருங்க. அதில் வேறு அந்த பக்கம் டவுனுங்க, அந்த பக்கம் இருந்து வண்டி எதுவும் வரல. அதனால் அங்கே ஒரு பெரிய ஆக்சிடெண்ட் ஒன்று அதான் அவாய்ட் ஆயிடுச்சுங்க. அங்கே குஜராத் வந்தாச்சுங்க. இப்போ சூரத்துக்கு அவுட்ரு ஹைவேல போயிட்டுருக்கோம். எலெக்ஷன் டைம்னால என்னென்னு தெரிலங்க, எல்லாம் பஸ் அதிகமாக பாஸ் ஆகும் அந்த டைமில். மணி இப்போ ரெண்டாவது இந்த டைமில் அதிகமாக பாஸ் ஆகும். அகமதாபாத்துக்கு, சூரத்துக்கு, மும்பை போகிற பஸ்ஸெல்லாம் எல்லாம் பஸ்ஸே காணாங்க. இந்த எலெக்ஷன் டைம்னால எல்லாம் லீவ் விட்டதுனால எல்லாம் ஊருக்கு போயிட்டாங்களாட்டிருக்கு. அதே மாதிரி வண்டி கார் அதிகமாக பாஸ் ஆகலைங்க, வண்டி ரொம்ப கம்மி. இது வரைக்கும் நான் பார்த்ததுலேயே இந்த டைம் தான் ரொம்ப வண்டி கம்மியாக இருக்குங்க. இப்போ அங்கிலேஸ்வரம் வந்தாச்சுங்க. இந்த அங்கிலேஸ்வரங்கிற ஊர் வந்து எதுக்கு ஃபேமஸ்ன்னு பார்த்தோம்னா பெட்ரோ கெமிக்கல் இண்டஸ்ட்ரி வந்து அதிகங்க இந்த ஏரியாவில். அப்புறம் இந்த மாத்திரை கம்பெனி இருக்குது பார்த்தீங்களா, அது வந்து இந்தியாவிலே வந்து பார்த்தோம்னா இங்கே வந்து அதிகங்க. ரைட் சைட்லேயே பாருங்க ஒரு கம்பெனி இருக்குது. இந்த சைடு வந்தோம்னாவே கிட்டத்தட்ட ஒரு நாலு கிலோமீட்டர் இருக்குங்க. இந்த மாத்திரை ஸ்மெல் தான் அடிக்கும். அடுத்தது ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ் ஒன்று போட்டு வருவாங்க, அதை அப்படியே பாருங்கள். பார்த்துருப்பீங்க. இது வந்து தாபஸ்பேட்டில் நடந்ததுங்க, கர்நாடகாவில். அது கார் வந்து எல் போர்டா என்னன்னு தெரிலங்க. லாரி வர தெரிஞ்சுக்கிட்டே மறுபடியும் உள்ள ரைட்டில் பூந்து லெஃப்ட் இழுத்து மறுபடியும் லெஃப்டில் ஏறி போயிட்டாரு. இது எதுக்காக போட்டோம்னாங்க, இந்த மாதிரி தப்பை வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸ் வீடியோ பார்க்குறீங்கள, இந்த மாதிரி வந்து ஹைவேல லாரி தானேன்னு சொல்லிட்டு அசால்ட்டாக வர வேண்டாம் அப்படிங்கிறக்காக தாங்க. ஏன்னா எங்கேயும் இல்லைங்க, இந்த நம்ம ஒரு சில இடத்துல வந்துட்டு லாரி தானே பிரேக் அடித்து வந்துடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக உள்ளே வந்து பூதுவாங்கங்க. அப்புறம் நான் நான் ரைட் இழுத்துருப்பேங்க. ஆனால் எனக்கு வந்து டக்குன்னு ரைட்டில் வந்து பார்த்தா தூரத்தில் ஒரு கார் ஒன்று வந்துச்சுங்க. சரி நம்ம ரைட்டில் இழுத்து கார் இருக்குது வந்த ஃபாஸ்ட்டுக்கு பின்னாடி வந்து அடிச்சுன்னா என்ன பண்ணுன்னு சொல்லிட்டு நான் அப்படியே பிரேக் அடித்து லைட்டாக ரைட் இழுத்து மறுபடியும் லெஃப்ட் வந்துட்டாங்க. இந்த மாதிரி தப்பு வந்து நம்ம ஓகேங்க, தமிழ்நாட்டு வண்டினா கொஞ்சம் பிரேக் அடிச்சு நின்றுக்கிறோம், அதை பண்ணிக்கிறோம். ஆனால் இதே இந்த ராஜஸ்தானு, வெஸ்ட் பெங்காலுங்க, அடுத்தது இந்த நார்த்தில் மோஸ்ட்லி யூபி, மகாராஷ்டிரா இந்த மாதிரி வண்டிங்கெல்லாம் விட்டு பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு போய் நேராக அடித்து சாத்திடுவாங்க. இதனால தான் பார்த்தா மெயினாக நிறைய ஆக்சிடென்ட்டே ஆகுது. நான் ரைட்டில் போகிறேன்னு சொல்லி நிறைய பேர் இன்ஸ்டாகிராம் ஆகட்டும் யூடியூப்பில் கமெண்ட் பண்ணுறாங்கங்க, ரைட்டில் ஏன் போகிறீங்க அப்படின்ட்டு. அதுக்கு இதுவும் ஒரு காரணங்க. ரைட்டில் போனாலும் திட்டுறாங்க, லெஃப்ட்டில் போனாலும் இப்படி ஒரு தொல்லை வருதுங்க. அது லாரி லாரிகிட்ட கேட்டால் அதே கண்ணீர் விட்டு கதறுங்க. அது மகாராஷ்டிராவிலாம் ஓட்டும் போது. அது மகாராஷ்டிராவில் இன்றைக்கி ஒரு ரெண்டு மூணு இடத்துல அந்த மாதிரி தாங்க பைக்கு காருன்னு. ஒரு டைம் குஜராத் குஜராத் அப்படி இல்லை நார்த்து போயிட்டு ஊருக்கு வரத்துக்குள்ளங்க நாங்கள் படுற பாடு இருக்குது பாருங்க. வண்டியில் ஒரு சின்ன கீறல் கூட படாமல் ஊருக்கு வர்றது வந்து ஒரு அதே ஒரு கின்னஸ் ரெக்கார்டு மாதிரி தாங்க அதுவும். இப்போ பரோஸ் தாண்டி போயிட்டுருக்காங்க. நம்ம பெட்லாடுக்கு வந்துங்க மொத்தம் மூணு ரூட் இருக்குங்க. அது எப்படின்னு பார்த்தோம்னா ஃபஸ்ட்டு நேராக இங்கேருந்து நேராக கர்ஜனுங்க, அடுத்தது பரோடா போயிட்டு வாசாது போய் லெஃப்ட்டு போகிறதுங்க. அந்த பகோதரா ரோட்டில் போய் போகலாம். இது அப்படி போனோம்னா ரெண்டு டோல்கேட் வருங்க. அப்படி இல்லைன்னா நம்ம கர்ஜன் போய் கர்ஜன் டோல்கேட் தாண்டி லெஃப்ட் விட்டோம்னா பத்ரான்னு ஒரு ஊர் இருக்குங்க, அது வழியாகவும் போகலாம். அதில் போனால் ஒரு டோல்கேட் இருக்குங்க, போர்சாத் வழியாக போகலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ஒரு பத்து கிலோமீட்டர் போனால் நபிப்பூர்னு ஒரு ஊர் இருக்குங்க. அங்கே போயிட்டு லெஃப்ட்டு விட்டு மறுபடியும் நம்ம ரைட்டில் விட்டால் ஜம்பு சாருங்க. ஜம்பு சார்லேருந்து மறுபடியும் ரைட் எடுத்தோம்னா பரோடா ரோடு, அதில் போயிட்டு கொஞ்சம் தூரம் போய் லெஃப்ட் கட் பண்ணோம்னா அந்த போர்சாத்து பெட்லாடுங்க, இப்படியும் போகலாம். இப்போ நம்ம எப்படி போக போகிறோம்னா ஜம்பு சார் வழியாக தாங்க போக போகிறோம். ஏன்னா நம்ம ரிட்டன் வந்து மேபி அந்த பேலுக்கே வரலாங்க. நம்ம பதினெட்டுன்னு பேல் ஏற்றுள்ளங்க, அதுக்கு வர சான்ஸ் இருக்குங்க. ஏன்னா அங்கேருந்து நூறு கிலோமீட்டர் எம்டிங்க. இப்போ வந்து லோடிங்கும் இங்கே கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது. பார்க்கலாங்க அங்கே என்ன வாடகை சொல்கிறாங்க அகமதாபாத்தில். அந்த பக்கம் பார்த்து வாடகை கட்டுப்படி ஆச்சுன்னா அந்த பக்கம் ஏற்றுவோம். நம்ம இப்போ இதில் போனோம்னா ரெண்டு டோல்கேட் இருக்காதுங்க. ரோடு வந்து கொஞ்சம் இதாக இருக்குங்க, கொஞ்சம் எப்படி சொல்கிறதுங்க, ரோடு நல்லாயிருக்கும். ஆனால் அதுலேயே கொஞ்சம் கொஞ்சம் பேட்ச் அது இந்த பேட்ச் ஒர்க் அதிகமாக இருக்குங்க. நம்ம கர்ஜன் போனோம்னா அது டோல்கேட்டே வந்து பார்த்தோம்னா ஐநூற்றி எண்பது ரூபாங்க. அதனால் இந்த வழியாகவே ஜம்பு சார் வழியாகவே போயிடலாம். ரோடும் பரவாயில்லைங்க, சுமாராக இருக்கும், ஓகே போயிடலாம். ஆக்சுவலாக அது பார்க்கலாங்க, அந்த ரோடு போயிட்டு நான் காட்டுறேன். அந்த ரோடு தாங்க வந்து ஃபஸ்ட்டு நம்ம ராஜ்கோட் போகிறதுக்கு வந்து அந்த ரோடு தாங்க. அது ஏன் இப்போ ரோடு வந்து கொஞ்சம் டேமேஜாக இருக்குன்னா, ரோ வண்டி வந்து அது அதில் அதிகமாக பாஸ் ஆகுது அப்படின்ட்டு ஹைவேல அதிகமாக வண்டி வரதில்லைன்னு சொல்லிட்டுங்க அந்த ரோடு வந்து அப்படியே சும்மா டேமேஜ் ஆச்சுன்னா பேட்ச் ஒர்க் மட்டும் போட்டு ரோடு போடவே மா புதுசாக, அதாவது புதுசாக போடவே மாட்டாங்க ரோடு அங்கே. அதை நான் போகும்போது காட்டுற மாதிரி அந்த ரோட்டை. மணி நாலரை ஆகுதுங்க. வண்டி எடுக்கும்போது ஒரு பன்னெண்டரைக்கு எடுத்தேன். அப்பா தூங்குறாருங்க, நல்லா தூங்கட்டும். நம்ம வெடிட்டுங்க, ஒரு ஏழு மணி வரைக்குமே ஓட்டலாம். ஒரு டீ ஒன்று அடிச்சுட்டு போயிடலாங்க. நானும் நேரம் ஹோட்டல் பார்த்துட்டே வந்தேங்க. ஆனால் ஃபுல்லாக வண்டி நின்றுட்டு இருந்துச்சு. இந்த ஹோட்டலில் ஹோட்டல் போஸ்டன்.
ஹோட்டலில் எம்டியாக இருக்குங்க, யாருமே இல்லை. ஸ்பாட்டுக்கு ஒரு ஐம்பது கிலோமீட்டர் இருக்குங்க. இங்கே பாருங்கள், வெங்காயத்துலேயே வெள்ளை வெங்காயம் பாருங்க. இது வந்து மகுவாங்கிற ஊரில் வந்து அதிகமாக லோட் ஆகுங்க. நமக்கு கேட்டு பார்ப்போம், இறக்கிட்டாங்க. லோட் ஆச்சுன்னா ஏற்றிக்கலாம். இல்லை குஜராத் வண்டி நிறைய ஏற்றி நிற்கிதுங்க. எனக்கு தெரிஞ்சு அங்கே தான் லோடு ஏற்றிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். போய் ஹோட்டல் ஆசீர்வாதத்தில் ஒரு டீ குடிச்சிட்டுங்க அப்படியே கிளம்புவோம். போர்சாத்துக்கு இன்னும் பன்னெண்டு கிலோமீட்டர் இருக்குங்க. தமிழ்நாட்டு வண்டி ரெண்டு போகுது பாருங்க, நாமக்கல் வண்டி. அண்ணெல்லாம் பேலத்தான் போவாங்களாட்டுருக்குங்க. இப்போ பெட்லாருக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டர் இருக்குங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸ் நிறையா பேர் கேட்டிருந்தாங்க, இன்ஸ்டாகிராமில் மெசேஜ் பண்ணியிருந்தாங்க, லாரி பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கேன் ப்ரோ, உங்கள் ஐடியா கொடுங்க, எப்படி அது ப்ராஃபிட்டாக என்ன அப்படின்ட்டு. அதை வந்து நான் இந்த ட்ரிப்பு வீட்டுக்கு போயிட்டுங்க, இந்த ட்ரிப்போட கணக்கு வீடியோ, அதுக்கப்புறம் நம்ம பத்து வீடு வச்சுருந்தோம்னு சொல்லலாங்க ரெண்டாயிரத்தி பத்தில், அதோட கணக்கு நோட்டெலாம் இன்னும் வீட்டில் அப்படியே இருக்குங்க, பத்திரமா தான் இருக்குது. அது ரெண்டையும் நான் கம்பேர் பண்ணியே போடுறேன் பாருங்கள். எப்படி நாங்கள் டீசல் வந்து அப்போ நாற்பத்தாறோ நாற்பத்தேழு ரூபாயாங்க அந்த டைமில். இப்போ அதுவும் டபுள் ரேட் ஆகி போச்சு. டோல்கேட்டு டபுள் ரேட் ஆயிடுச்சுங்க. ஏற்றுக்கூலி இறக்குக்கூலி டபுள் ரேட்டு. அப்புறம் அந்த வண்டியில் டயர்லேருந்து பேட்டரியிலேருந்து எல்லா ஸ்பேர் பார்ட்ஸுமே டபுள் ரேட்டுங்க. ஆர்டிஓ காசு வாங்குறதும் டபுள் ரேட்டுங்க. அடுத்தது வாடகை மட்டும் டபுளாக ஏறவே கிடையாதுங்க. அப்படி டபுளாக ஏறினா மட்டும்தான் நம்ம அப்போயே வந்து பார்த்திங்கன்னா மாதம் ஒரு லட்ச ரூபா பக்கம் ப்ராஃபிட் வருங்க பத்து வீலுக்கு. அப்போல்லாம் வண்டி கம்மிங்க, இப்போ வண்டி அதிகமாகி போச்சு. அதே மாதிரி வண்டி மீதி வந்து ஒரு லட்ச ரூபா ஆகுதுங்களா, இப்போ வந்து ஒரு லட்ச ரூபாலாம் ஆகாதுங்க பன்னெண்டு வீலுக்கு. அதெல்லாம் ரொம்ப ரேர் தாங்க. அது மாதம் ரெண்டு நாடாக ஆவரேஜாக ஓடுங்க. அதை நம்ம டீட்டெயிலாக வந்துட்டு நான் வீட்டில் போயிட்டு சொல்கிறேங்க. டீட்டெயிலாக அதை கம்பேரிசன் போட்டு தெளிவாக நான் எடுத்து போட்டால் புதுசாக வண்டி போடலாம் வாங்கலான்றது எங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஸ்பாட்டுக்கு வந்தாச்சுங்க. வண்டி அங்கே நிற்கிது.
மணி ஒன்றரை ஆகுதுங்க, இன்னும் அன்லோட் பண்ண வரல. வர வரேன்னு சொல்கிறாங்க, இன்னும் வரல. மொத்தத்தில் இன்றைக்குள்ளே அன்லோட் பண்ணி விட்டா நமக்கு போதுங்க. அப்புறம் லோடு சொல்லி வச்சுருக்கோம். போயிட்டுங்க. வெயில் இங்கே நல்லாவே அடிக்குதுங்க. நம்ம தமிழ்நாட்டில் மழை, கர்நாடகாவில் மழை, மகாராஷ்டிராவில் கூட வெயில் அதிகமாக இல்லை, குஜராத்தில் பட்டை கிளப்புது. போயிட்டுங்க மோருக்கு இது வாங்கிட்டு இன்றைக்கி பருப்பு சாம்பார் வச்சாங்க, சாப்பிட்டு அப்புறம் தூங்கலாங்க. அவங்க வந்து எழுப்புனதுக்கப்புறம் அன்லோட் பண்ணிவிட்டு மறுபடி பார்ப்போங்க அடுத்த வீடியோவில் நம்ம எந்த ஊருக்கு லோடு ஏற்ற போகிறோம் அப்படிங்கிறத. ஃபஸ்ட் நம்ம தலைவரெல்லாம் கிளம்பிட்டுங்க, இடத்த காலி பண்ணிட்டோம். போகிறதுக்கே பயமாக இருக்குது, முட்டி தூக்கிட்டானுங்கன்னா என்ன பண்ணுறது அப்படின்ட்டு.